வடக்கு கிழக்கில் கதவடைப்பு, பல இடங்களில் புறக்கணிப்பு, யாழில் இயல்பு நிலை. கர்ப்பிணி நாய்களுடன் பல நாய்களுக்கு விஷம் கொடுத்து கொன்ற சகோதரர்கள் கைது. சித்திரவதையில் பலியானோரின் சடலங்கள் யாழ் மணியம் தோட்டத்தில். போதைப்பொருள் கடத்தல்காரர்களின் பிறந்தநாள் விருந்து கொழும்பில் புலனாய்வு விசாரணையில் அம்பலம். யாழ் நல்லூர் ஆலய சூழலில் பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. கடையடைப்பு போராட்டம் தொடர்பில் அர்ச்சுனாவின் விசேட தகவல். பாதாள உலக குழுக்கள் இல்லாத வடக்கு மாகாணம், காரணம் கூறும் அமைச்சர். வடக்கு கிழக்கிலிருந்து இராணுவத்தை வெளியேற்ற கோரி தமிழரசுக் கட்சியினால் பூரண கதவடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்ட நிலையில் பெருமளவான இடங்களில் இயல்பு நிலை காணப்பட்டன. முத்தையன்கட்டு குளத்திலிருந்து இளம் குடும்பஸ்தரொருவர் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவத்திற்கும் இராணுவத்தினருக்கும் தொடர்பு இருப்பதாகவும் வடக்கு கிழக்கில் அதிகரித்துள்ள இராணுவ பிரசன்னத்தினாலேயே இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. எனவே இராணுவத்தினரை வெளியேற்றுமாறும் கோரி இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் வடக்கு கிழக்கில் பூரண கதவடைப்பு போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்திருந்தார். முன்னதாக 15ஆம் திகதி கதவடைப்பு போராட்டம் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அன்றைய தினம் மன்னார் மடு தேவாலய பெருநாள் என்பதால் 18ஆம் திகதியான இன்றைய தினத்திற்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில் கதவடைப்பு போராட்டத்திற்கு தம்முடன் கலந்து ஆலோசிக்கவில்லை என வர்த்தக சங்கங்கள், யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம், பொது அமைப்புகள் குற்றம் சாட்டி போராட்டத்திற்கு ஆதரவு வழங்க மறுத்திருந்தனர். அந்த வகையில் இன்றைய தினம் காலை சில இடங்களில் கடைகள் பூட்டப்பட்டு இருந்தாலும் பல இடங்களில் கடைகள் திறக்கப்பட்டிருந்தமையும் அவதானிக்க முடிந்தது. மேலும் போக்குவரத்து சேவைகள் வழமை போன்று இயங்கி வருவதுடன் அரசு திணைக்களங்கள், பாடசாலைகள் என்பனவும் வழமை போன்று இயங்கி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குருநாகல் விவராவ பகுதியில் நீண்ட காலமாக வசித்து வந்து 2 கர்ப்பிணி நாய்கள் உட்பட 8 நாய்களுக்கு விஷம் கொடுத்ததாக கூறப்படும் 2 நபர்களை கைது செய்து குருநாகல் தலைமையக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விவராவ பகுதியில் வசிக்கும் பொதுமக்களால் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் போலீஸ் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. உள்ளூர்வாசிகளால் பராமரிக்கப்பட்டு வந்து இந்த நாய்கள் கொல்லப்பட்டதால் பொதுமக்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதுடன் விலங்குகள் நல சங்கங்களும் இதற்கு கடும் அதிருப்தியை தெரிவித்துள்ளன. கைது செய்யப்பட்டுள்ள 2 சந்தேக நபர்களும் ஏரிக்கு அருகிலுள்ள பகுதியில் வசிக்கும் சகோதரர்கள் என்றும் சட்டவிரோத கால்நடை கடத்தல்காரர்கள் என்றும் சம்பவத்தை தொடர்ந்து அப்பகுதியை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. குறித்த 2 சந்தேக நபர்களும் இரவு வேளையில் மோட்டார் சைக்கிளில் வந்து 8 நாய்களுக்கு விஷம் தடவிய மாட்டிறைச்சி துண்டுகளை உணவாக கொடுத்ததும் அவற்றை சாப்பிட்ட நாய்கள் இறந்தமையும் சிசிடிவி கேமராக்களில் பதிவாகியுள்ளது. இதனை அடிப்படையாக கொண்டு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
1996களில் செம்மணி முதல் துண்டி முகாம் வரை சகல சோதனை சாவடிகளிலும் மக்கள் கைது செய்யப்பட்டதுடன் சித்திரவதை கூடங்களில் உயிரிழந்தவர்களின் சடலங்கள் யாழ் மணியம் தோட்டத்தில் புதைக்கப்பட்டதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தினால் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் கோப்ரல் சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் அண்மையில் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டிருந்த விடயங்களுக்கு மேலதிகமாக செம்மணிக்கு அப்பால் பல முக்கிய ஆதாரங்களுடன் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாக ஒட்டுமொத்த tamil மக்களுக்கும் வாக்குறுதி அளிக்கின்றேன் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் கண்டறியப்பட்டு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு செம்மணி சித்துபாத்தி மனித புதைக்குழியில் 141 மனித எச்சங்கள் கண்டறியப்பட்டிருக்கும் நிலையில் 1996களில் செம்மணி முகாம் துண்டி முகாம் வரை இடம்பெற்ற கைதுகள், படுகொலை மற்றும் சடலங்கள் புதைக்கப்பட்ட இடங்கள் தொடர்பில் மரண தண்டனை கைதியான சோமரத்ன ராஜபக்ச முக்கிய வெளிப்படுத்தல்களை செய்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்ததாவது: கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை மற்றும் செம்மணி மனித படுகொலை தொடர்பில் இதனூடாக வெளிப்படுத்துகிறேன். கடந்த ஜூலை மாதம் 9ஆம் திகதியன்று ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்த கடிதத்துக்கு மேலதிகமாக விடயங்களை யாழ் மக்கள் உள்ளடங்கலாக ஒட்டுமொத்த tamil மக்களும் தெளிவாக தெரிந்து கொள்ளும் பொருட்டு இதனை வெளிப்படுத்துகிறேன். 1998ஆம் ஆண்டு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையில் செம்மணி மனித படுகொலை தொடர்பில் வெளிப்படுத்திய போது அவை நீதிமன்றத்தினால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இருப்பினும் கடவுளும் இயற்கையும் அவை உண்மை என்பதை நிரூபித்துள்ளன. 1999ஆம் ஆண்டு நான் மனித புதைகுழிகள் உள்ள இடங்களை காட்டிக் கொடுத்த வேளையில் அவற்றை காட்டிக் கொடுக்க வேண்டாம் எனவும் ஜனாதிபதி எனக்கு மன்னிப்பு வழங்குவதற்கு தயாராக இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டதன் காரணமாக சிலவற்றை மாத்திரம் காட்டிக் கொடுத்தேன். பின்னர் அதனை கைவிட்டுவிட்டேன். இவ்விடயம் தொடர்பில் மேலதிகமாக பல விடயங்கள் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. வெளிநாட்டில் வசிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரான வனாத்தி பரிசுதா என்பவர் தனது பிறந்த நாளுக்காக கொழும்பில் உள்ள ஒரு களியாட்ட விடுதியில் ஏற்பாடு செய்த விருந்துக்கு 200க்கும் மேற்பட்ட ஆதரவாளர்களை அழைத்துள்ளதாக புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விருந்துக்கு 1 மில்லியனுக்கும் அதிகமான ரூபாய் செலவிடப்பட்டுள்ளதாகவும் இதன்போது தெரியவந்துள்ளது. மேலும் இந்த விருந்து போதைப்பொருள் கடத்தல்காரரின் நிதி பங்களிப்பில் நடாத்தப்படும் ஒரு அறக்கட்டளையின் கூட்டமாக ஏற்பாடு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. கொழும்பில் உள்ள பல்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள் ஒரே மாதிரியான ஆடைகளை அணிந்து இந்த விருந்துக்கு வந்துள்ளனர். பெண்களுக்கு முன்கூட்டியே புடவைகள் வழங்கப்பட்டதாகவும் ஆண்களுக்கும் உடைகள் வழங்கப்பட்டதாகவும் புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த விருந்து கடந்த வார இறுதியில் இரவில் நடைபெற்றுள்ளது. போதைப்பொருள் மூலம் சம்பாதித்து கருப்பு பணத்தை வெள்ளையாக்க இந்த அறக்கட்டளை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் பின்னணியில் உள்ள வலையமைப்பை இப்போது புலனாய்வு அமைப்புகள் அடையாளம் கண்டுள்ளதாகவும் சில வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
பரேசுத்தா வெளிநாட்டிலிருந்து வீடியோ அழைப்பு மூலம் நேரடியாக இந்த விருந்துக்கு இணைக்கப்பட்டதாக புலனாய்வு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். அதற்கமைய ஆலய வளாகத்திலும் அதனை அண்மித்த பகுதிகளிலும் சிசிடிவி கேமராக்கள் ஊடாக கண்காணிப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. நல்லூர் வருடாந்த மகோத்சவத்தில் இன்று முதல் எதிர்வரும் 5 நாட்கள் விசேட உற்சவங்கள் இடம்பெறவுள்ளன. அதற்கமைய நாட்டின் பல பகுதிகளில் இருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் பெருந்திரளானவர்கள் உற்சவத்தில் கலந்து கொள்வார்கள். உற்சவத்தில் கலந்து கொள்ளும் அடியார்களின் பாதுகாப்பின் நிமித்தம் அதிக காவல்துறையினர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் அனைத்து காவல் நிலையங்களிலிருந்தும் சிவில் அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டு கண்காணிப்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் வருடாந்த மகோத்சவம் இடம்பெற்று வரும் நிலையில் ஆலயத்தில் வெடிகுண்டு இருக்கின்றது என தொலைபேசி அறிவிப்பு வந்ததால் சோதனை நடவடிக்கை இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த வெள்ளிக்கிழமை வடக்கு கிழக்கில் நடாத்தப்படவிருந்த கடையடைப்பு போராட்டம் இன்றைய தினத்துக்கு மாற்றப்பட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தனது முகநூல் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள நேரலையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மடுமாதா திருவிழா கடந்த வெள்ளிக்கிழமை இடம்பெற்றதன் காரணமாக சுமந்திரன் இந்த முடிவை எடுத்ததாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்துக்களின் நல்லூர் திருவிழா இன்னும் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூறிய அர்ச்சுனா தான் மதவாதம் பேசவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கடையடைப்பு போராட்டம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை 3 மணித்தியாலங்களுக்கே நடைபெறும் என சுமந்திரன் தெரிவித்துள்ளார். அந்த நேரத்தில் கடைகள் வழமையாகவே திறந்திருக்காது என அர்ஜுனா சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை கடையடைப்பு போராட்டம் என்பது மக்களால் விரும்பப்பட்டு நடாத்தப்பட வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் ஒரு போர் நிலவியதால் அங்கு அரசியல் தலைவர்களால் பாதாள உலக குழுக்களை உருவாக்க முடியாமல் போனதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். தென் மாகாணத்தில் உள்ள பாதாள உலக குழுக்கள் ராஜபக்சர்கள், விக்ரமசிங்க மற்றும் பிரேமதாச ஆகியோரின் ஒருங்கிணைப்புடன் நடாத்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த பாதாள உலக குழுக்களுக்கு இடையே மோதல்கள் இருந்த போதிலும் அவை பெரிதாக அதிகரிக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். குழுக்களை கட்டுப்படுத்த ஒரு கோட்பாதர் இருப்பதே இதற்கு காரணம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதாள உலக குழுக்களுக்கிடையே மோதல் ஏற்பட்ட போது அந்தந்த அரசியல் தலைவர்கள் அல்லது அவர்களின் ஒருங்கிணைப்பாளர்கள் தலையிட்டு பிரச்சினைகளை தீர்த்ததாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பாதாள உலக குழுக்களுக்கிடையே பிரதேசங்கள் பிரிக்கப்பட்டதால் கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் குறைக்கப்பட்டுவிட்டன எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.